கும்பகோணம் அருகே திருவிடைமருதூரில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் அம்பேத்கர் உருவப்படத்துடன் அமித்ஷாவை பதவி விலக கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் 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 என்று சொல்வது இப்போது ஃபேஷனாகிவிட்டது. அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை அத்தனை முறை கூறியிருந்தால் உங்களது 7 பிறவிக்கும் சொர்க்கத்தில் இடமாவது கிடைத்திருக்கும் என்று பேசினார். இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அமித்ஷாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் முல்லைவளவன் தலைமையில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மண்டல துணை செயலாளர் முருகதாஸ், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் சிற்றரசு, கலை இலக்கிய பேரவை மாநில செயலாளர் மாடக்குடி செந்தில், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழருவி, முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், விவசாய அணி மாநில பொருளாளர் வெண்மணி, மாவட்ட அமைப்பாளர் பாலகுரு, தொண்டரணி மாநில துணை செயலாளர் KP செல்வம், கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் அமுதன் துரையரசன், ஒன்றிய செயலாளர்கள் முருகப்பன், தென்னவன், காசி தமிழ், துகிலி பாஸ்கர், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் திருமாறன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் போலக்குடி சசிகுமார், திருவிடைமருதூர் பேரூர் செயலாளர் தமிழரசன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரி கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.